ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். பகவானிடத்தில் என்ன கேட்க வேண்டும்? பக்தி செலுத்துகிறோம் என்று சொல்கிறோம். நம்மிடத்தில் இருக்கிற பக்தியை பகவானுக்கு செலுத்துகிறோம். பகவானிடத்திலிருந்து என்ன கேட்க வேண்டும்? அவரவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் கேட்கலாம். அப்படித்தானே? எல்லோருமே கடவுளிடத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எனக்கு இது வேண்டும், அது வேண்டும். சில பேர் பணம் கேட்பார்கள், சில பேர் படிப்பை கேட்பார்கள், சில பேர் வசதிகளை கேட்பார்கள், சில பேர் உறவுகளை கேட்பார்கள், சில பேர் திருமணம் நன்றாக நடக்க வேண்டும் என்று கேட்பார்கள், குழந்தைகள் நன்றாக வளர வேண்டும் என்று கேட்பார்கள். இல்லையா, வேலையிலே இதைவிட உயர்வான வேலை வேண்டும், இதைவிட உயர்வான சம்பாத்தியம் வேண்டும், இப்படியெல்லாம் கேட்பார்கள். இப்படியெல்லாம் கேட்கிறோம். கடவுளிடத்தில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனால் கேட்பவர்களை கடவுள் என்ன செய்கிறார்? கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது ஒரு பக்கம். தெய்வத்துக்கு தெரியாதா என்ன? நமக்கு என்ன வேண்டும், எதை கொடுத்தால் நமக்கு வைத்து காப்பாற்ற தெரியும், எதை கொடுத்தால் வைத்து காப்பாற்ற தெரியாது, எதை கொடுத்தால் நாம் வளர்வோம், எதை கொடுத்தால் நாம் சிதிலமாவோம், இதெல்லாம் அந்த தெய்வத்துக்கு தெரியும். குழந்தைக்கு எந்த உணவை கொடுத்தால் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும், எந்த உணவு இந்த சமயத்தில் இந்த குழந்தைக்கு ஆகாது, இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாதா? அதை போலத்தான் கடவுளும். அதனால் கடவுளிடத்தில் கேட்க வேண்டிய அவசியமில்லைதான். ஆனால் கேட்பவர்களை அந்த கடவுள் எப்படி பார்க்கிறார்? மகாஸ்வாமி அந்த இடத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறார். தம்மிடத்தில் யாரெல்லாம் வருகிறார்கள் என்று சொன்னபோது கிருஷ்ண பரமாத்மா 4 வகைப்பட்டவர்களை கூறினார். யாரெல்லாம் வருகிறார்கள் தெரியுமா என்று கேட்டுவிட்டு, ஆர்த்தர்கள், அர்த்தார்த்திகள், முமோக்ஷுக்கள், ஜின்யாசுக்கள் என்று 4 வகையினரை தெரிவித்தார். இதில் ஜின்யாசுக்கள் என்பவர்கள் ஞானம் பெற்றவர்கள், பகவான்தான் எல்லாம் என்கிற ஞானத்தை பெற்றவர்கள். முமூக்ஷுக்கள் அந்த ஞான பாதையில், தெய்வத்தை நோக்கிய பாதையில் பக்தியோடு பயணித்து கொண்டிருப்பவர்கள்.
ஆர்த்தர்கள் எதை எடுத்தாலும் கஷ்டம் துன்பம் கஷ்டம் துன்பம் என்று அதற்குள்ளேயே மூழ்கி கிடப்பவர்கள், எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பவர்கள், எனக்கு மாத்திரம் இப்படி கஷ்டம் வந்ததே என்று அதை நினைத்தே புலம்புபவர்கள். இந்த மூன்றும் இல்லாமல் இன்னொரு வகை நடுவில் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் யார் என்று கேட்டால் அர்த்தா அர்த்திக்கள். அர்த்தார்த்திக்கள் என்றால் அர்த்தம் என்றால் பொருள், அதாவது செல்வம். பொருள் செல்வம் என்று சொல்லுகிறோமே, அந்த பொருளுக்குத்தான் அர்த்தம் என்று பெயர். தர்ம அர்த்த காம மோக்ஷ என்று புருஷார்த்தங்களை சொல்கிறோமே, வெல்த், ப்ராஸ்பெரிட்டி, அதுதான் அர்த்தம். அந்த அர்த்தத்தின் மீது அர்த்தம் வைத்தவர்கள், அந்த அர்த்தத்தின் மீது மனம் வைத்தவர்கள், அவர்கள்தான் அர்த்தார்த்திகள். இது என்ன வேடிக்கையாக இருக்கிறது? கடவுளின் மீது மனம் வைத்தவர்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் என்னிடத்தில் வருகிறார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா சொன்னது சரியாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் பொருளின் மீது மனம் வைத்தவர்கள் என்னிடத்தில் வருகிறார்கள் என்று அவரே சொல்கிறாரே, இது சரியா என்றால் அவரே ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? லௌகீக சௌக்கியத்திற்காக வழிபடுபவர் கூட தன்னை பூஜிப்பதாகவே பகவான் ஒப்புக்கொள்கிறார். பகவானே ஒப்புக்கொண்ட விஷயத்தை நாம் ஆட்சேபிப்பதற்கு இல்லை. அவரே ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர்களும் கூட பூஜிக்கிறார்கள். எதற்கு பூஜிக்கிறார்கள்? வேறு ஏதோ ஒன்று வேண்டும் என்பதற்காக இங்கே தெய்வத்தை பூஜிக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வோம். அவர்களும் கூட கடவுளை பூஜிக்கிறார்கள். ஆனால் இப்படி பூஜிக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் தனக்கு சொத்து வேண்டும், சுகம் வேண்டும், வசதி வேண்டும், பணம் வேண்டும், செல்வம் வேண்டும், அந்த வசதியினால் கிடைக்கிற அதிகாரம் வேண்டும் என்று ஏதோ ஒரு காரணத்திற்காக கடவுளை பூஜிக்கிறவர்கள் எதை கேட்டு பூஜிக்கிறார்கள்? லக்ஷ்மி கடாட்சத்தை கேட்டு பூஜிக்கிறார்கள். அப்படித்தானே சொல்கிறோம். ஒருவருக்கு பணம் நிறைய இருக்கிறது, சொத்து நிறைய இருக்கிறது என்றால் அவரை பற்றி என்ன சொல்கிறோம்? அவருக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகம். ஆனால் இந்த லக்ஷ்மி கடாட்சத்தில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. இதற்கு லக்ஷ்மி கடாட்சம் என்று நாம் பெயர் சொன்னால் கூட இதிலே ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. மகாசுவாமி எப்படி சொல்கிறார் பாருங்கள் அதை. ஆசைக்கு ஒரு அளவில்லை என்றார்கள். முக்கியமாக செல்வம் வேண்டும் என்கிற ஆசைக்கு எல்லையே இல்லாமல் போகிறது. இதனால்தான் அர்த்தம் அனர்த்தம் ஆகிவிடுகிறது. ஞானம் வேண்டும், குணம் வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை செய்பவர்கள் ஏதோ கொஞ்சம் பேர்தான்.
கடவுளிடத்தில் போய் எனக்கு நல்ல ஞானம் வேண்டும் என்று எத்தனை பேர் கேட்கிறார்கள்? நான் நல்ல குணவானாக இருக்க வேண்டும் யாராவது கேட்கிறார்களா? எனக்கு இனிமேல் கோபமே வரக்கூடாது அப்படியும் கூட பிரார்த்தனை வைக்கலாம் தானே. ஆனால் எத்தனை பேர் அப்படி வைக்கிறார்கள்? அதனால்தான் சொன்னார், ஞானம் வேண்டும் குணம் வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திக்கிறவர்கள் எங்கேயோ துர்லபமாக இருக்கிறார்கள். ஆனால் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு பிரார்த்திக்காதவர்களே கிடையாது. லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என்று கேட்காதவர்கள் யாருமே கிடையாது. கோட்டீஸ்வரர்கள் கூட இன்னமும் கொஞ்சம் பணம் வேண்டும். அந்த காலத்திலெல்லாம் லக்ஷாதிபதி ஒருவருக்கு லட்சம் ரூபாய் கையில் கிடைத்துவிட்டால் அவரை பற்றி செய்தித்தாளில் பெருசாக போடுவார்கள், லக்ஷாதிபதி என்று போடுவார்கள். இன்றைக்கு லட்சம் என்பதற்கு என்ன மதிப்பு என்றே புரியவில்லை. 1 லட்ச ரூபாய் பணம் இருந்தால் அது பெரிய விஷயம். கொஞ்ச நாள் கழித்து கோடி ரூபாய் என்றால் பெரிய விஷயம் என்று சொன்னோம். ஆனால் இப்போதெல்லாம் 1000 கோடி 10,000 கோடி என்றுதானே பேசுகிறோம். ஆச்சாரியர் சொல்கிறார், கோட்டீஸ்வரனுக்கு கூட இதற்கு மேல் பணம் வேண்டாம் என்று சொல்ல தோன்றாது. அந்த கோட்டீஸ்வரன் கூட இன்னமும் வேண்டும். எந்த கோட்டீஸ்வரனுக்காவது திருப்தி வந்திருக்குமா என்றால் அதையும் காணோம். எனக்கு இன்னமும் வேண்டும், இன்னமும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்கிற எண்ணம்தான் இப்படிப்பட்ட செல்வத்தை தேடும்போது ஏற்படுகிறது. சௌக்கிய அனுபோகம் அதிகமாக ஆக ஞானம் வேண்டும் என்கிற எண்ணம் குறைந்து கொண்டே போகிறது. சௌக்கிய அனுபோகம் என்றால் பார்க்கிறோமே, முன்னெல்லாம் வீட்டுக்கு யாராவது வந்தால் அவர்கள் உட்கார வைப்பதற்கு பாய் விரித்து உட்காருங்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு பின்னர் ஒரு சில நாற்காலிகள் இருக்கும். அதுவும் கூட அந்த நாற்காலிகளை மடக்கி வைத்திருப்பார்கள். யாராவது வந்தவுடன் அந்த நாற்காலிகளை எடுத்து மடக்கி இருப்பதை சரியாக பிரித்து போட்டு உட்காருங்கள் என்பார்கள். 2 நாற்காலி இருக்கும். 4 பேர் வந்தால் 2 பேர் நாற்காலியில் உட்காருவார்கள். மீதம் இருப்பவர்கள் கீழே தரையில் உட்காருவார்கள், பாயில் உட்காருவார்கள். எங்கேயாவது பக்கத்தில் ஒரு மாடிப்படி இருந்தால் அந்த மாடிப்படியில் கூட உட்கார்ந்து கொள்வார்கள்.
ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? லட்சம் என்று பார்த்தோமே, லட்ச ரூபாய் பெருசு என்ற காலம் போய் ஃபர்னிச்சரே இப்போது லட்சக்கணக்கில் செலவாகிறது. பெரிய நாற்காலி வேண்டும், இதைவிட இன்னும் பெரியதாக வேண்டும், காலை நீட்டி உட்கார்ந்து கொள்ள வேண்டும், ராக்கிங் சேர் வேண்டும், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? நாற்காலிக்கு இத்தனை வகையறாக்கள் என்றால் மற்ற போகங்களுக்கு மற்ற சௌகரியங்களுக்கு இன்னும் ஏராளமான வகையறாக்கள். எழுந்து போய் மின்விசிறி சுவிட்சை போடுவதற்கு கூட முடியாமல் இருந்த இடத்திலே இருந்து ரிமோட் வழியாக போட வேண்டும் என்று வசதிகளை பெருக்கிக் கொள்கிறோம். இந்த வசதிகளுக்குத்தான் சௌக்கிய அனுபோகம் என்றே பெயர். சௌக்கிய அனுபோகம் அதிகமாக ஆக ஞானம் வேண்டும் என்கிற எண்ணம் குறைந்து கொண்டே போகிறது. இதை வைத்துக்கொண்டு மகாஸ்வாமி நாமெல்லாம் வழக்கமாக சொல்கிற ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறார். இதனால்தான் லக்ஷ்மி இருக்கிற இடத்தில் சரஸ்வதி இருப்பதில்லை என்று பொதுவாக ஒரு எண்ணம் வந்துவிட்டது. வேடிக்கையாக சொல்வார்கள் இல்லையா, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் மாமியார் மருமகள், எனவே இருவரும் ஒரே இடத்தில் இருக்க மாட்டார்கள். அதற்கு எப்படி ஆச்சாரியர் ஒரு புதுவிதமான விளக்கம் தருகிறார். லக்ஷ்மி கட்டாட்சம் இருக்கிற இடத்தில் சரஸ்வதி கட்டாட்சம் இருப்பதில்லை. இதை கொஞ்சம் நல்லபடியாக சொல்லலாமே. மாமியாரிடம் உள்ள மகா மரியாதை காரணமாக அவள் இருக்கிற இடத்தில் தான் முன்னாலே வந்து நிற்கக்கூடாது என்று சரஸ்வதி ஒதுங்கிக் கொள்கிறாள். ஒரு விஷயத்தை கூட எப்படி பாசிட்டிவாக பார்ப்பது? இப்படியெல்லாம் பார்த்துவிட்டு ஆச்சாரியர் நிறைவாக ஒன்று சொல்கிறார். என்ன தெரியுமா? எது தெரியுமா உண்மையான லக்ஷ்மி கடாட்சம்? இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்பதில்லை. முறையான பக்தி இருக்கிறதே, பகவானை பக்திக்காக மட்டுமே வணங்குவது, வணங்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே வணங்குவது, இது வேண்டும் அது வேண்டும் என்பதற்காக அல்ல. உன்னை வணங்குவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்கிற பக்தி இருக்கிறதே, அந்த பக்தி தான் உண்மையான லக்ஷ்மி கட்டாட்சம், முழுமையான லக்ஷ்மி கட்டாட்சம். எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு எளிமையாக ஆச்சாரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் காட்டுகிற வழியில் தொடர்ந்து நடக்கலாமா?